அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இன்றைய நாள் 2024ஆம் வருடம் செப்டம்பர் மாதம் 21ஆம் தேதி சனிக்கிழமை. இன்றைக்கு வந்த தினமலர் நாளிதழில் உள்ள kurukezhuthu புதிர் போட்டியை இப்போ எழுதப் போகிறோம். இடமிருந்து வலம். 1. நூல். நூல் அப்படின்னா புத்தகம். புத்தகம். 1. மேலிருந்து கீழ். விடுகதை. விடுகதைனா பூவில் ஆரம்பிக்குது. புதிர். புதிர் புதிர். 2. மேலிருந்து கீழ். பனைமரத்தில் இருந்து இறக்கப்படும் பானம் கல். காய இருக்கு இல்லு தான் போடணும். கல். 6. வலமிருந்து இடம். சிநேகிதர். சிநேகிதர் இருள முடியுது. தோழர். மூணு எழுத்து. தோ ழ இர் தோழர். 8. கீழிருந்து மேல். கனி என்பதன் இன்னொரு சொல். கடைசி எழுத்து இல்லை. பழம். பழம் ப எழுதணும். ழ இருக்கு இம் கடைசி எழுத்து இல்லைன்ட்டாங்க. 6. மேலிருந்து கீழ். மேலிருந்து கீழ் 6. குத்து மதிப்பாக. குத்து மதிப்பாகனா தோ இருக்கு. தோராயம். தோ ரா ய இம் தோராயம். அப்புறம் 8. இடமிருந்து வலம். வேடிக்கை பார்ப்பது. வேடிக்கை பார்ப்பது பராக்கு. பரா இருக்கு இக்கு கு பராக்கு. 11. இடமிருந்து வலம். புண் ஆறாத நிலை. புண் ஆறாத நிலை இம்முல முடியுது. ரணம். ர ந இம் ரணம். 17. இடமிருந்து வலம். டவர் தமிழில். கோபுரம். கோபுரம். 17. கீழிருந்து மேல். கோடிகளுக்கு அதிபதி. கோடிகளுக்கு அதிபதி கோடீஸ்வரன். கோ இருக்கு கோ டி is வ ர இன் கோடீஸ்வரன். 9. வலமிருந்து இடம். வீரபாண்டிய கட்டபொம்மன் வணங்கி வந்த பெண் தெய்வம் டேஷ் கம்மா. ஜக்கம்மா. ஜ இக்கு ஜக்கம்மா. 9. மேலிருந்து கீழ். மேலிருந்து கீழ் 9. மக்கள் வடமொழி சொல். ஜனம். ஜ ந இம் ஜனம்.
3 இடமிருந்து வலம். நடிப்பது, நடிப்பது, நடிப்பு, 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 நடிப்பு. 4 மேலிருந்து கீழ். பழமை எதிர்ச்சொல். புதுமை. பூ இருக்கு தூ மை, புதுமை. 3 மேலிருந்து கீழ். எதிரிக்கு எதிரி டேஷ். எதிரிக்கு எதிரி நண்பன். நாயிற்கு இன் ப இன் நண்பன். 7 வலமிருந்து இடம். வாடகை வண்டி நடத்தும் அழைத்தால் வரும் சேவை நிறுவனம் ஒன்றின் பெயர். அது என்னது? சரி, அப்புறம் பார்ப்போம். 7 கீழிருந்து மேல். உதகமண்டலம் சுருக்கமாக ஊட்டி. உ இட்டி ஊட்டி. 10 வலமிருந்து இடம். டேஷ் இதோ இதோ பாடல். இளமை இதோ இதோ இளமை, இ ளமை இளமை. 10 மேலிருந்து கீழ். மேலிருந்து கீழ் 10. கிராமர் தமிழில் இலக்கணம். இ இருக்குது, ல இ க இம் இலக்கணம். 14 மேலிருந்து கீழ். துவரை என சுருக்கமாக சொல்லப்படும் பருப்பு. துவரம் பருப்பு. து வ ர இம் துவரம் பருப்பு. 15 வலமிருந்து இடம். யார், யார்னா எவர். ஏ வாயிற்கு இருதான் போடணும், எவர். 13 இடமிருந்து வலம். கிரிக்கெட் வீரர் டோனியின் செல்ல பெயர் தலை. லாயிற்கு தா மட்டும்தான் போடணும். 5 மேலிருந்து கீழ். உலகம். உலகம்னா ரெண்டே எழுத்து. பார், பா இர். அப்போ இதுக்கு ஆன்சர் வந்திருக்கு. என்னதுன்னு பார்த்துருவோம். கொஸ்டின் 5 இடமிருந்து வலம். Hollywood spy James Bond. ஓ, ஜேம்ஸு டேஷ் ஜேம்ஸ் பாண்டுன்னு வந்துருச்சு. இதே எழுதிட்டோம். அப்புறம் இதுவும் ஆன்சர் வந்திருக்கு. என்னதுன்னு பார்த்துருவோம். 7 வலமிருந்து இடம். வாடகை வண்டி நடத்தும் அழைத்தால் வரும் சேவை நிறுவனம் ஒன்றின் பெயர் ஊபர். ஆன்சர் வந்துருச்சு, அதையும் எழுதியாச்சு. அப்புறம் இது 13 கீழிருந்து மேல்.
டேஷ் இலே இனிமை காண முடியுமா? தனித்து இருப்பது தனிமையிலே. நீ தான் இங்கே வரணும். அப்போ இந்த கொஸ்டின் என்னதுன்னு பார்த்துருவோம். 10. வலமிருந்து இடம். டேஷ் இதோ இதோ பாடல். இனிமையிலே, இனிமைன்னு வரணும் இங்கே. இப்போ இனி இ இனிமை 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 இமை தனிமையிலே தனிமை. 13. தனிமையிலே இனிமை காண முடியுமா? தனித்து இருப்பது தனிமை. அப்புறம் 12, சாரி 18. இடமிருந்து வலம். அழகு, அழகுனா லட்சணம். ல இ ச ந இம் லட்சணம். 19. கீழிருந்து மேல். பரதம் ஆடுவோரின் அடையாளம் சால ஆரம்பிக்குது சலங்கை. ச ல இங் கை சலங்கை. 16. வலமிருந்து இடம். கடன்பட்டார் நெஞ்சம்போல் டேஷ் நின்றான் இலங்கை வேந்தன். கடன்பட்டார் நெஞ்சம்போல் கலங்கி நின்றான். க இருக்கு ல இங்கு இருக்கு கி, கலங்கி நின்றான். அப்புறம் இது எழுதலை, என்னது? 12. இடமிருந்து வலம். டேஷ் எல்லை, டேஷ் எல்லை வானமே எல்லை, வானமே, வானமே எல்லை. இதுக்கு ஆன்சர் வந்திருக்கு என்னதுன்னு பார்த்துருவோம். 12. கீழிருந்து மேல். கீழிருந்து மேல் எதுவுமே இல்லை. வாக்குன்னு வந்திருக்கு. ஆனால் வா இக்கு வாக்குன்னு வந்திருக்கு. சரி, இப்போ செக் பண்ணிடலாம். இடமிருந்து வலம் எழுதி முடிச்சிட்டோம். வலமிருந்து இடம் எழுதிட்டோம். மேலிருந்து கீழ் எழுதி முடிச்சிட்டோம். கீழிருந்து மேல் அனைத்தும் எழுதி முடிச்சிட்டோம். இன்றைய kurukezhuthu புதிர் போட்டி அனைத்தும் எழுதி முடிச்சிட்டோம். இதை எல்லோரும் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you.